வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Rotovator விற்பனைக்கு வந்திருக்குது. இருபது blade உள்ள Rotovator இது. மினி tractor பயன்படும் Rotovator விற்பனைக்கு வந்துள்ளது. ரொட்டவேட்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்க அந்த ரொட்டவேட்டரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் Rotovator இது. இந்த Rotovator பொறுத்தளவுக்கு புல் கம்பெனி தயாரிப்பு Rotovator இது. இந்த ரொட்டவேட்டரோட மேக்கிங் பார்த்தீங்கன்னா புல் கம்பெனி தயாரிப்பு Rotovator இது. புல் கம்பெனி Rotovator பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. இந்த Rotovator பொறுத்தளவுக்கு பெரிதாக பயன்படுத்த கிடையாது, கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருபது blade உள்ள Rotovator என்பதால் உங்களுக்கு மினி tractor இல் இருபது ஹெச்பிக்கு மேலே இருக்கிற tractor உக்கு போட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த இருபது blade புல் கம்பெனி தயாரிப்பு Rotovator பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ளது. இந்த புல் கம்பெனி தயாரிப்பு இருபது blade பெரிதாக பயன்படுத்தாத ரொட்டவேட்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த இம்ப்ளிமெண்ட் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று உங்களோட விவசாய கருவிகளை விற்கணும்னு நினச்சவங்க சேனலோட அபவுட் பேஜில் என்னோடய நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனலில் விளம்பரப்படுத்தி விற்றுக்கலாம். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக உள்ளவர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.